தென்னாடுடைய சிவனே போற்றி,
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
நின்றனக்காரமுதமானாய் போற்றி.
இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடலூர் மாநகரில் சித்தி விநாயகர் கோயில்.
நீ அங்கே உட்காந்து லாஸ்ட்டாக.
நம்மளுடைய வடலூர் மாநகரில் சிவனேய செல்வர் சிவத்திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருடைய உடல்நலம் பேணி விரைந்து நலம் பெற்று இல்லம் திரும்பவும், நம்முடைய கடலூர் மாநகரிலே சுஜா செல்வி அம்மா அவர்கள் அவர்களுடைய உடல்நலம் பெற்று வரவும், உலகத்தில் உள்ள அத்தனை பேர்களுடைய தடைகள் நீங்கவும் உடல்நலம் பெற்று வரவும் இந்த கூட்டு வழிபாடை இந்த வடலூர் மாநகரிலே நிகழ்த்துகின்றோம். இதில் சந்திரமௌலீஸ்வரர் திருவக்கரையில் எழுந்திருக்கிற பெருமான் மூன்று அடையாளங்களை உடையவர். நம்மளுடைய துன்பத்திற்கு காரணம் நாம் செய்த பாவ புண்ணியங்கள். அந்த வகையிலே பார்த்தால் ஆணவம், கன்மம், மாயை.
எது ஓடுது?
ஆணவத்தினுடைய அடையாளமாக, அடக்குகின்ற அடையாளமாக பெருமான் கங்கையையும், மாயையை அடக்கி ஆளுகின்ற அடையாளமாக பெருமான் பிறையையும், நம்முடைய கன்மத்தை அடக்கி ஆள்கின்ற அடையாளமாக அரவத்தையும் பெருமான் சூடிக்கொண்டு திருவக்கரையிலிருந்து அருள்பாலிக்கின்றார்.
பேசுறது தெரியுது, ஓடுதானே? அதான் ஆன் பண்ணிட்டல, அதானே?
அந்த வகையிலே ஞானசம்பந்த பெருமான் அருளிய பதிகங்கள் எல்லாம் கால சம்ஹார மூர்த்தியாக இருந்து அருளியது. காலனாம் எனதுரை தனதுரையாக. ஆகவே இந்த பதி ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகங்கள் அத்தனையுமே யமபயத்தை போக்கக்கூடியது, யமனை வெல்லக்கூடியது. இருப்பினும் இறைவன் திருவருள் நமக்கு இந்த பதிகத்தை தொடர்ந்து பதினோரு முறை முற்றும் ஓதுக என்று உணர்த்திய காரணத்தினால், அடிப்படை காரணமாக நாம் செய்த
ஓடுதான்னு பாருங்க, ஓடுதான்னு பாருங்க, ஓடுதான்னு பாருங்க, ஓடுதா?
ம் எல்லாமே ஓடுங்க.
அந்த மூன்று மலங்களின் காரணமாக இருக்கக்கூடிய அந்த வினைகளை நீக்கிவிட்டால் நிச்சயமாக நமக்கு அந்த தடை நீங்கி உடல்நலம் பெற்றும் இகபர சௌவாக்கியம் பெற்றும் அத்தனை தடைகள் இல்லத்தில் இதை கேட்பவர்கள், படிப்பவர்கள், அந்த யாருக்காக படிக்கிறோமோ அத்தனை பேருக்கும் பலன் உண்டு என்ற வகையிலே இந்த பதிகத்தை நாம் இன்று பாராயணம் செய்து பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பிக்கின்றோம்.
ஆ, அது அப்புறமா.
முன்னதாக ஒரு மானசீகமாக விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்து அவருடைய திருவடியை நாம் போற்றுகின்றோம். பிட்டியதன்னுரு உமை மிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வலமுறையிறையே.
உம்மை கொள்
அடுத்ததாக கிரியாசக்தியாக விளங்குகின்ற முருகப்பெருமானை மானசீகமாக எழுந்தருளச் செய்தல். நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலார் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. காவல் மூர்த்தியாக இருக்கக்கூடிய பைரவர் பெருமானை எழுந்தருளச் செய்தல். விரித்தவள் கதிர்கொள் சூழும் வெடிபடு தமறு கங்கை தரித்ததோர் கோல கால பைரவன் ஆகி வேளும் உரித்துமை அஞ்சக் கண்டு பொன் திரு மணிவாய் வெள்ள சிரித்தருள் செய்தார் சேறை சென்னரி செல்வனாரே. அடுத்ததாக இதே ஸ்தானத்திலே விளங்குகின்ற நடராஜ பெருமானை எழுந்தருளச் செய்தல். புறத்திலே தில்லையிலே நடராஜராகவும் அகத்திலே இதே ஸ்தானத்திலே நடராஜராகவும் தினசரி ஆடிக்கொண்டிருக்கின்ற அந்த பெருமானை ஞானசீகம் சீகமாக நம்முடைய இங்கே எழுந்தருளச் செய்தல் மானசீகமாக. அந்த வகையிலே அல்லல் என் செய்யோ வினை என் செய்யோ தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யோ தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லையில்லதோ அடிமை பூண்டேனுக்கே. அடுத்ததாக அம்பாளை எழுந்தருளச் செய்தல். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலார் அபிராமி கடை கண்களே. இப்பொழுது நாம் இப்பொழுது விண்ணப்பம் செய்வதற்காக சந்திர மௌலீஸ்வரரை மானசீகமாக எழுந்தருளச் செய்கின்றோம். பிறை தாங்கி கங்கை தாங்கி அரவம் தாங்கி நம்முடைய வினைகளையெல்லாம் போக்கி நமக்கு நல்ல நல்லவற்றை தருவதற்காக, உடல் ஆரோக்கியம் பெறுவதற்காக, விரைவில் குணமடைந்து அடியார் அவர்கள் இல்லம் திரும்புவதற்கு வசதியாக பெருமானுக்கு இந்த பதிகத்தை சாத்த இருக்கின்றோம். அந்த வகையிலே பெருமானை எழுந்தருளச் செய்கின்றோம்.
போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே புலந்தது பூங்கலர்ந்து இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலருந்தன் வாயல் சோழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இப்பொழுது திருவக்கரை பெருமான் இந்த நாம் எழுப்பிய அந்த திருக்கோயிலிலே மூலவராக எழுந்தருளியிருப்பதாக, நம் கண் முன்னே எழுந்தருளியிருப்பதாக நாம் மானசீகமாக பாவித்து அந்த பெருமானுடைய திருச்செவி திருச்செவிக்கு அடியார் விரைந்து நலம் பெற்று வர வேண்டும் என்று உலகத்தில் உள்ள அத்தனை அடியார்களுடைய தடைகள் நீங்கி இகபர சௌபாக்கியம் பெற வேண்டும் என்றும் இந்த பதிகத்தை பஞ்சமம் பண்ணிலே பாடுகிறோம். பஞ்சமம் பண்ணுக்கு ஒரு சிறப்பு உண்டு. வினைகளை எல்லாம் பொடி பொடியாக்கக்கூடிய அற்புதமான அந்த பண்ணிலே இதை நாம் பாட இருக்கின்றோம். நான் ரெண்டு வரையும் படிக்கிறேன், அடுத்த வரையும் நீங்கள் படிங்க. திருச்சிற்றம்பலம். கரையணி மாமிடற்றான் கரிகாடரங்காவுடையான் பிறையணி கொன்றையினான் ஒரு பாகமும் பெண்ணமர்ந்தான்.
பேர மறையவன் தண்டலையில் பலி கொள்பவன் மக்கரையில் உரைபவன் எங்கள் பிரான் ஒளியா கழல் உள்குதுமே.
வாய்ந்தவன் காலனை முன் பனை தோழி ஓர் பாகமதா ஏய்ந்தவன் என் இறைந்த அவையிமையோ தொழுதிரஞ்ச.
வாய்ந்தவன் புறங்கள் எரி செய்தவன் மக்கரையில் ஏந்தினவன் சேர் சடையானடி செப்புதுமே.
சந்திரசேகரனே அருளா என்று தன் விசும்பில் இந்திரனு முதலா இமையோர் தொழுதிரைஞ்ச.
அந்தரமோ வெயிலும் அனலாகிய ஓரடினால் மந்திரமேதுமில்லா வளைத்தானிடம் வக்கரையே.
நெய்யணி சூலமொடு நிறைவெண் மழுவும் வரவும் கையணி கொள்கையினான் கனல் மேவிய ஆடலினான்.
மெய்யணி வெண்பொடியான் வெறி கோவண ஆடையின் மேல் மையணி மாமிடத்தான் உறையும் இடம் வக்கரையே.
ஏனவன் கொம்பினொடும் இல ஆமையும் பூண்டுகந்து கூனிலவென் பிறையும் குளிர் மத்தமும் சூடி நல்ல
மானனமென் விழியா கொடும் வக்கரை மேவியவன் தானவர் முப்புரங்கள் எரி செய்த தலை மகனே.
கார்மலி கொன்றையொடும் கதிர் மத்தமும் வாழறவும் நீர்மல்லியும் ஜடைமே நிரம்பாமதி சூடி நல்ல
வான்மலி மென்முளையா லோடும் வக்கரை மேவியவன் வான்மலி வெண்டலையேர் பலி கொண்டுழல் வான்மயனே.
கானனவும் மறிமான் ஒரு கையது ஓர் கை மழுவார் தேனனவும் குழலார் உமை சேர்திருமேனினார்.
வானனவும் பொழில் சோழ் திருவக்கரை மேவியவன் ஊனனவும் தலையே பலி கொண்டுழல் உத்தமனே.
இலங்கையர் மன்னனாகி எழில் பெற்ற ராவணனை கலங்க ஓர் கால் விரலால் கதிர் போல் முடி பத்தளர
நலங்கெழு சிந்தையனாய் அது பெற்றாலும் நன்களித்த வலங்கெழு மோவிலை மேல் உடையானிடம் வக்கரையே.
காமனை ஈடழி தேட்டு அவன் காதலி சென்றிரப்ப சேமமே உந்தனக்கு என்று அருள் செய்தவன் தேவர் பிரான்.
சாம வேண்டாமரை மேல் அயனும் தரணி அளந்த வாமனனும் அறியா வகையானிடம் கரையே.
மூடிய சீவரத்தர் முதிர் புண்டியர் என்றிவர்கள் தேடிய தேவர் தம்மால் இறைஞ்சப்படும் தேவர் பிரான்.
பாடிய நான் மறையன் பலிகென்று பல்வேதிரலாம் வாடிய வெண்டலை கொண்டு உழல்வானிடம் அக்கறையே.
தன் புழலும் வரவும் சடைமேல் உடையான் பிறைதோய் வன்பொழில் சூழ்ந்தழகார் இறைவன் உறைவக்கரையே.
சண்பய தந்தலைவன் தமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன அன்புனை பாடல் வல்லார் அவர் நம்பினை பற்றருமே.
சண்பயர் தம் தலைவன் தமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன பண்புனை பாடல் வல்லார் அவர் தம் வினை பற்றருமே.
பண்புனை பாடல் வல்லார் அவர் தம்பினை பற்றதுமே.
அவர் தம் வினை.